அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு ராமேஸ்வரம் ஸ்ரீ அபய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பத்ரகாளியம்மன் கோவில் செல்லும் வழியில் அமைந்துள்ள ஸ்ரீ அபய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஜனவரி 11ஆம் தேதி காலை 4 மணி அளவில் சிறப்பு ஹோமமும், காலை 9 மணி முதல் காலை 10 மணி வரை சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும், காலை 11 மணி அளவில் சமஸ்ர நாம அர்ச்சனை மகா ஆரத்தி ஸ்ரீ அபய ஆஞ்சநேயருக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணி அளவில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்ட குத்து விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ராமேஸ்வரத்தை சுற்றியுள்ள ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அபய ஆஞ்சநேயரை வழிபட்டு சென்றனர்.
விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி போற்றி.
பொற்புடன் நலஞ்செய் விளக்கே போற்றி.
பொற்புடன் நலஞ்ச விளக்கே போற்றி.
உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி.
உள்ள புலனை கழிப்பாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உள்ளத்து ஒளியே போற்றி.
பெருவருள் சுரக்கும் பெரியோய் போற்றி.
பெருவருள் சுரக்கும் பெரியோர் போற்றி போற்றி.
தீபமங்கள ஜோதி போற்றி.